இது ஹமீசா பர்த்டேக்கு கிஃப்டாக கொடுத்தது. கிஃப்டாக கொடுத்ததுன்னா வெளியிலேருந்து வரல, நான் தான் வாங்கி கொடுத்தேன். இது எப்படியோ ஒரு 3 kg இருக்கும். ஓகேவா? வந்து மீஷோவில் இது நார்மலாக அமேசான்லலாம் 1500 அப்படின்னு விற்கிது. மீஷோவில் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், 1100. இப்போ என்ன ரேட் விற்கிதுன்னு தெரில. வந்து ரொம்ப ரேட் கம்மியாக வந்து அமேசான்லாம் வந்து ஒப்பிடும்போது இது கம்மி மீஷோவில். நல்லா இருக்குல்ல, எல்லாம் இவ்வளோ கலர்ஸ் இருக்குது, நல்லா இருக்குல்ல, சூப்பராக. ஆல்ரெடி இதில் ஒரு கலர் வந்து மிஸ் பண்ணிட்டான். இத்தனை கலர் இருக்குது. 128ஓ என்னமோ சம்திங் கலர் இதில் இருக்குது. இப்போ அமீசா வந்து வாட்டர் கலர் பண்ணணும், வாட்டர் கலர் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்காக தான் இப்போ இதை எடுத்திருக்குது. நல்லா சூப்பராக இதை எடுக்கிறதுக்காக ரிப்பன் கொடுத்து இப்படி தூக்குறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. இப்போ இதில் தான் வாட்டர் கலர் பண்ணுறதுக்காகவே ஒரு புக்கை ஹமீஸ்க்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இதில் இப்போ பண்ண வேண்டியதான். இது ஹமீஸ் ரஹ்மான் அவரோடது. இதில் பண்ணி பார்ப்போம். பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் வச்சு தான் பண்ண போகிறேன். Blue and white colour. இந்த ஒயிட் வச்சு பண்ணுவோம். அப்புறம் ப்ரஷ், என்ன ப்ரஷ் எடுத்து யூஸ் பண்ணணும்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு ப்ரஷ் எடுப்போம். ஃபஸ்ட்டு சின்னதாக எடுத்துக்கலாம். இதை வச்சு யூஸ் பண்ணி பார்ப்போம்.